நிக்கிறாங்க. ஒரு படகுக்காரங்க வராங்க. ஒரு படகு ஒன்று மரக்கலம் வருது. அதுல கிளிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இவர்களையும் ஏத்திக்கிறாங்க. அப்போ கிளிர் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அவங்க சொல்றாங்க, இவர் தெரியும். கிளிர் அலைஹிஸ்ஸலாம் யாரு தெரியும்? அந்த கடல்ல வந்து அந்த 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 படகுல பிரயாணம் பண்ணி வந்தவங்களுக்கு ஆல்ரெடி நோண்டு பர்சன், அவரு அறிஞ்ச ஒருத்தர் தான் யாரு? கிளிர் அலைஹிஸ்ஸலாம். அவர் நல்லவருங்கிறதும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பணமும் வேணாம்னு சொல்லி தான் வாங்குறாங்க. நீங்க பணமே கொடுக்காதீங்க, நீங்க ஏறுனா போதும் அப்படின்னு சொல்லி அவரை ஏத்திக்கிறாங்க. அவர் கொஞ்சம் தூரம் பிரயாணம் பண்ண உடனே அவர் என்ன பண்றாரு, இந்த படகுல ஒரு பலகையை வந்து உடைக்கிறார். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, கட்டணம் இல்லாமல் ஏத்தி கொண்ட இந்த மக்களின் மரக்கலத்தை ஓட்டையாக்கி விட்டீர்களே அப்படின்னு சொல்லி பதறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன், அதாவது ஃபர்ஸ்ட் வாட்டி அந்த வாக்குறுதியை கொடுத்த வாக்குறுதியை மாறு செய்யறாரு. அப்ப அதுல என்ன ஆகுது, கிளிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் தான் சொன்னேன்ல உங்களால பொறுமையா இருக்க முடியாதுன்ட்டு. அப்படிங்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, தவறு ஏற்பட்டுருச்சு, இனி வந்து நான் பொறுமையா இருப்பேன், என்னை மீறி நடந்த ஒரு எரருக்காக என்னை வந்து குறை பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து அந்த கப்பல் போய் இந்த கடற்கரை போய் நெருங்குது. நெருங்கி அந்த இடத்துல போய் இறங்கினோடனே ஒரு இளைஞன் ஒருத்தன் இருக்கிறான். அவனுடைய கழுத்தை பிடிச்சி இவர் என்ன பண்ணிடுறாரு, திருகி கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ண உடனே அந்த இடத்துலயும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, எந்த குற்றமும் செய்யாத ஒரு ஆத்மாவை நீங்க ஏன் அப்படி கொலை பண்றீங்க? அது குழந்தை கிடையாது, அது இளைஞன் குலாமன்னு தான் இருக்கு, அது சின்ன பையன்லாம் கிடையாது. அப்போ அதுல வந்து அதாவது அவன் அந்த குழந்தையுடைய குற்றம், அந்த பையன் அந்த இளைஞனுடைய குற்றம் எதுவும் இல்லாத போது ஏன் கொலை பண்றீங்கன்னு கேட்கறாங்க. இது ரெண்டாவது வாட்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கொடுத்த வாக்குறுதிக்கு மாற்றமா கேள்வி கேட்கறாங்க. அப்போ மறுபடியும் ஒரு வார்னிங் கொடுத்து, இனி ஃபைனலா ஒரு வார்னிங் வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் நான் பேசணும் அப்படின்னா என்னை நீங்க விட்டுட்டு போயிருங்கன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாமே சொல்லிடுறாங்க. அடுத்தது அவங்களுடைய பிரயாணம் போகுது. அப்ப அடுத்தது அந்த விழுவதற்கு தயாரான நிலையில ஒரு செவுரு இருக்குது அந்த இடத்துல, அது ஒரு பக்கம் இருக்கு. அந்த ஊருக்காரங்க கிட்ட போய் முதல்ல என்ன பண்றாங்க, சாப்பாடு கேட்கறாங்க. ஏன்னா ஹோட்டல் சிஸ்டம் இதெல்லாம் இல்லாதனால உணவு விற்காது அந்த காலத்துல. அப்ப உணவு விற்காத காலகட்டத்தில் போய் ஒரு வீட்டுல போய் விருந்தாளியா தங்கிடணும். திண்ணையில போய் உட்காந்து விட்டா அவன் போட்டே தான் அவனு 3 நாளைக்கு. இந்த திண்ணையில வராதீங்க, அந்த திண்ணைக்கெல்லாம் கிடையாது, திண்ணை அதுக்கு தான் கட்டி வச்சிருப்பாங்க. நீ போய் உட்காந்துட்டீங்கன்னா செட்டிலாங்க, அங்க நீ படுக்கிறதுக்கு எல்லாமே கொடுக்கணும், எல்லாமே கொடுக்கணும். வீட்டில் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, திண்ணையில உட்கார வச்சிருவாங்க. அப்போ இங்க விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கேட்கறாங்க, அந்த ஊர்வாசிகள் என்ன பண்றாங்க, அந்த குறைந்தபட்ச அந்த இது இருக்குல்ல, இந்த உபசரிப்பு, அது கூட தெரியாத நாகரிகம் இல்லாத விதத்துல அவங்களை என்ன பண்றாங்க, இவங்களை வந்து விரட்டி விட்டுறாங்க, சாப்பாடு தர மாட்டேங்கிறாங்க. இவர் கோபத்திலே இருக்கிறார். யாரு? மூசா நபி. என்ன ஒரு பேசிக் பிரின்சிபல் கூட ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, ரொம்ப ஒரு கொடூரமானவங்களா இருக்காங்கிறாங்க. அந்த செவுரு வந்து அந்த ஊர்வாசிகளுடைய அந்த செவுரு அது உடைய போகுது. அந்த உடைய நேரத்தில் இவர் என்ன பண்றாரு, வாங்க வேலை செஞ்சு இதை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி மூசா நபியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே என்ன சொல்றாரு மூசா நபி, அப்ஜெக்ஷன் பண்றாரு, இவங்களுக்கு நாம ஏன் ஃப்ரீயா வேலை செய்யணும், அதுக்கு நம்ம பணம் வாங்கிட்டு அது சாப்பாட்டுக்காக வாங்கிட்டு நம்ம வேலை செய்யலாமேன்னு சொல்றாங்க. அப்போ கிளிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதோட நம்மளுடைய அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சது.